Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். தமிழ் இலக்கணத்துல இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஐகார குறுக்கம் என்றால் என்ன? பதில் அதிலே இருக்கு பாருங்க. ஐ குறைந்து ஒலித்தல், ஐகார குறுக்கம். சரி, அதுக்கான பதில் என்னன்னு பார்த்தலாம். அதாவது தனித்து ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரையாக ஒலிக்கின்ற ஐகாரமானது தனியா இருக்கும்போது இரண்டு மாத்திரையாக ஒலிக்கும். ஒரு சொல்லுடைய முதல், இடை, கடைசியில் சேர்ந்து பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து ஒலிக்கும் பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தால் அதுதான் வந்து ஐகார குறுக்கம். தனியாக இருக்கும் போது இரண்டு மாத்திரையாக ஒலிக்கின்ற ஐகாரமானது பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து ஒலிக்கும் பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தால் அது ஐகார குறுக்கம். இது ஒரு சொல்லுடைய முதல், இடை மற்றும் கடைசியில் சேர்ந்து வரும் ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. இங்க பாருங்க, ஐம்பது ஒரு சொல்லின் முதலில் அளபெடுத்தது. ரெண்டாவது பாருங்க, தலைவன் ஒரு சொல்லுடைய இடையில் அளபெடுத்தது. கடமை ஒரு சொல்லுடைய இறுதியில் அளவெடுத்தது. சரி, எப்படி குறைந்து ஒலிக்குதுன்னு பாருங்க. ஒரு ஐயை வந்து தனியா சொன்னீங்கன்னா அது நெடில் எழுத்து ஐ, ஐ அப்படின்னா இரண்டு மாத்திரை. அதுவே வந்து ஐம்பது அப்படின்னும் போது ஐம்பது காதுல விழும்போது ஆ இ அப்படின்னு கேட்கும். ஐம்பது அது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றை மாத்திரையா வந்து குறைந்து ஒலிக்குது. ரெண்டாவது பாருங்க, தலைவன். லை என்பது நெடில் எழுத்து தான், ஆனா தலைவன் இப்போ சாதாரணமா இருக்கு பாருங்க. தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக அளபெடுத்தது. அது மாதிரி கடமை, கடமை மை அப்படின்னு சொல்லும்போது நெடில் எழுத்து, கடமை அப்படின்னு சொல்லும்போது அந்த நெடில் எழுத்தானது, அந்த ஐகாரமானது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கின்றது. அப்போ தனித்து இருக்கும் போது இரண்டு மாத்திரையாக ஒலிக்கின்ற ஐகாரமானது பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து சொல்லின் முதல், இடை மற்றும் கடைசியில் வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தால் அது ஐகார குறுக்கம். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.